காலத்திற்கு ஏற்றபடி பறவைகள் மட்டுமல்ல, பட்டாம்பூச்சிகள் கூட ஓரிடத்தை விட்டு மற்றொரு இடத்திற்கு இடம்பெயர்ந்து செல்வது வழக்கம். பாருங்கள் லட்சக்கணக்கான வண்ணத்து பூச்சிகளின் கண்கவர் அதிசயத்தை. எண்ணற்ற வகையிலான பட்டாம்பூச்சிகள் இருந்தாலும் அதில் மெனார்க் வகையை பட்டாம்பூச்சிகள் பறவை இனத்தைப் போலவே மிகப்பெரிய இடப்பெயர்வை ஆண்டுதோறும் நடத்துவதுண்டு. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்து ஐநூறு மைல் வண்ணத்து பூச்சிகள் பறந்தே பயணித்து அதிசய நிகழ்வு பனிக்காலத்தில் நடைபெறுவதுண்டு. வட அமெரிக்காவிலிருந்து மெக்சிகோவிற்கு பட்டாம்பூச்சிகள் பறந்து செல்லும் காட்சிகளை பாருங்கள். கடல் மட்டத்திலிருந்து சுமார் பத்து அடி உயரத்தில் இருக்கும் மலைகளில் இருக்கும் மரங்களில் தஞ்சமடைய பயணிக்கும் இந்த பட்டாம்பூச்சிகள் மழை, காற்று, பனி என அனைத்தையும் கடந்து சென்று விடுகின்றன என்பதே இயற்கையின் அதிசயமாக பார்க்கப்படுகிறது.